என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் கஷ்டங்களோடும் சோதனைகளோடும் என் முன்னால் நிற்கின்ற என் பிள்ளையே, உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயத்தை உன் தாயானவள் இன்று நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டத்தையும் பார்த்து நீ இப்பொழுது மனதளவில் உன்னை தேற்றிக்கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இவ்வளவுதானா, இப்படித்தானா என்று நீ நினைக்க தொடங்கி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் பல அற்புதங்களை நடத்த காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று நீ பயந்தது எல்லாம் போதும். இனி எப்பொழுதும் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதற்காக உனக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? எதற்காக இந்த வாழ்க்கை உனக்கு இந்த இன்னல்களை கொடுத்தது என்று நீ யோசித்து பார்த்தாயா? நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கே உனக்கானதாக வருவதற்கு இந்த வராகி இன்று உன் கைகளில் உன் வெற்றியை ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மனதிற்குள் எந்த நேரத்திலும் நீங்காத ஆசைகளோடும் நீங்காத விருப்பங்களோடும் நின்று கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையானது இப்பொழுது நீ நினைத்ததை விட சிறப்பான விஷயங்களை உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கையை எதற்காகவும் நீ தாமதிக்கக்கூடிய அவசியம் இல்லை. என்ன நடந்தாலும் அதில் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ மனமுவந்து வந்துவிட வேண்டும். நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ, எதையெல்லாம் தருவதற்கு துடிக்கின்றேனோ, அதையெல்லாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ கலங்காமல் நின்று கொண்டிருக்க வேண்டும். இந்த வராகியின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது எப்பொழுதும் நீ உணர வேண்டிய தருணம். அதனால் அம்மா இன்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள். பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் இது நாள் வரையிலும் உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியாத துன்பங்களை தந்திருக்கின்றது. என்ன செய்ய போகிறோமோ என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நான் உன் முன்னால் காண்பித்து கொடுக்கின்றேன். எவ்வளவுதான் கஷ்டங்களும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்த போதிலும் எல்லாவற்றையும் மறந்துவிட்ட ஒரு நிலை உனக்கு வாழ்க்கை தருகிறது என்றால் அது எப்பொழுதுமே நீ எதிர்பாராத உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் கொடுப்பதற்கானதுதான் என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையினுடைய மனது தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் இப்பொழுது அதிகமாக சிந்திப்பதில்லை. ஆனால் தனக்கு தேவையான இந்த பணத்தை மட்டும் எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருக்கின்றது.
நாம் எவ்வளவுதான் இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்று நீ யோசிக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே தெளிவாக நீ யோசிக்க வேண்டும் என்று நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? எந்த ஒரு விஷயத்தையுமே நீ மனதார நல்லபடியாக யோசிக்கும் பொழுது என்றும் உனக்கு வெற்றி என்பது உறுதியாகும். நீ கேட்பது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறும். அப்படி சிந்திக்க போனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற இந்த விஷயங்கள் இதற்கு மேலும் உன்னை போட்டு பாடாய்படுத்தாமல் உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்கப் போகின்றது. நான் சொல்கின்ற இந்த ஒரு மையை உன்னுடைய உச்சந்தலையில் எப்பொழுதுமே நீ தடவிப்பார். யாரிடமும் இதை சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. என் பிள்ளையே, உனக்கு சுற்றி இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் ஏறக்குறைய நீங்கிவிடும். பணவரவு எப்பொழுதும் உனக்கு அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் எப்பொழுதும் உனக்குள் இருந்து உன்னுடைய வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படி என்ன மையாக இது இருக்கும் என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? நான் சொல்வதை கவனமாக கேள். என் குழந்தையே, பொதுவாக சில மையை தயாரித்து எல்லோரும் வைத்திருப்பார்கள். அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாதே. அம்மா சொல்வது உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து கிடைக்கின்ற மை. அதாவது உன்னுடைய குலதெய்வத்தின் கருவறையில் எப்பொழுதுமே ஒரு விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். அந்த விளக்கில் கருப்பு வண்ணத்தில் மை சேர்ந்திருக்கும். அந்த மையை வலித்து உன்னுடைய குலதெய்வ கோயிலில் பூஜை செய்பவர்களிடத்தில் கேட்டு அந்த மையை நீ ஒரு கிண்ணத்தில் வைத்துக்கொள். ஒரு இலையில் வாங்கி கொண்டு வந்து உன் இல்லத்தில் ஒரு கிண்ணத்தில் அதை போட்டு உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. ஒவ்வொரு நாளும் நீ உன்னுடைய வேலைகளை செய்ய தொடங்கும் முன் தெய்வத்தை வணங்குகின்ற நேரத்தில் உன் குல தெய்வத்தை மனதார வணங்கிக் கொண்டு இந்த மையை உன்னுடைய நெற்றியில் வைத்தாலும் சரி, உன்னுடைய உச்சந்தலைக்குள் வைத்தாலும் சரி, நெற்றியில் வைக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? இது என்ன மை, எதற்காக வைத்திருக்கிறாய், ஏன் இந்த கருப்பு மை உன் நெற்றியில் இருக்கிறது என்று சொல்லி உன்னை தோண்டி துருவி பலர் கேள்விகளை கேட்பார்கள். அவர்களுக்கு எந்த கேள்வியும் எந்த ஒரு பதிலும் நீ சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதனால் நீ உன்னுடைய உச்சந்தலையில் இந்த மையை வைத்துவிட்டால் போதும். எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கை உன்னுடைய முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளுக்குள் கொண்டு வந்து தந்துவிடும். பணம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வுகளை தந்துவிடும். நல்லது நடக்கும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதற்கான ஒரு சில முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும் அல்லவா? அப்படி நீ செய்யக்கூடிய முயற்சிகளுள் ஒன்றுதான் உன்னுடைய குலதெய்வத்தை எப்பொழுதும் உன்னிடத்தில் வைத்திருப்பது. இதையெல்லாம் மெனக்கெட்டு யாரும் செய்துவிட மாட்டார்கள். ஆனால் என் குழந்தை, நீ இதனை நிச்சயமாக செய்து கொண்டே இருந்தாயானால் என்றும் இந்த வாழ்க்கையானது நீ கேட்ட அத்தனையையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை. உன்னோடு நான் வாழும் வரை எப்பொழுதும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் வெற்றி என்பது நிலையான ஒன்றாக மாறிவிடும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்பும் அக்கறையும் உணர்ந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷம் நிலைத்து நிற்கும். என் மீது நீ கொண்ட அன்பு உண்மை என்றால் நிச்சயமாக இன்று இந்த வாக்கினை கேட்டு தெரிந்து கொண்டிருப்பாய். உனக்கு குலதெய்வத்தினுடைய மையை பெறக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். எல்லோராலும் முடியாத காரியம், எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்காத ஒரு விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது என்று அம்மா வாக்குறுதியை தருகின்றேன். என் வாக்கிலிருந்து ஒரு நாளும் நான் மீற மாட்டேன். நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதனை நீ நம்பினாலே போதும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுது என்ன இன்னல்கள் உனக்கு வருகின்றதோ அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த வாழ்க்கை நமக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ நம்பினாயானால் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானவை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ கேட்டதை விட இன்னமும் அதிகமான சந்தோஷம் உனக்கே உனக்கானதாக மாறும். நல்ல நேரத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல வார்த்தைகள் என்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அம்மாவிடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. இதை நீ மனதார ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொண்டு செய்ய வேண்டும். நம்பிக்கை இல்லை என்றால் எதையுமே செய்யாதே. அது உனக்கு எப்பொழுதும் நல்ல பலன்களை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ கணக்கில் கொண்டால் போதும். யாருக்கும் என் பிள்ளை அடிபணிந்து நிற்க வேண்டிய நிலை ஒரு நாளும் வந்து விடாது. சந்தோஷத்தை எல்லாம் நீ எப்பொழுது முழுமையாக்க நீ நினைக்கின்றாயோ உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியாக்க நீ முடிவு செய்கின்றாயோ அப்பொழுதே தெய்வத்தின் அருளும் ஆசிகளும் உனக்கு கிடைத்துவிடும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அத்தனையும் உனக்கு உறுதுணையாக நிற்க தொடங்கிவிடும். மனம் நிறைய உனக்கு ஆசிகளும் வாழ்த்துக்களும் தெய்வத்திடமிருந்தே குவிய தொடங்கும். எந்த காலத்திலும் உன் வாழ்க்கையின் வெற்றியை மட்டும் நீ இழந்து விடாதே. எந்த காலத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சந்தோஷங்களை தொலைத்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வெற்றி தொடர்கதையாகப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, என்றும் உனக்கு சந்தோஷம் நிலைக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.